லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
ஆமாம், நம்ம
அந்த விபத்து நடந்துரும்.
மானங்கெட்டு போய் திராவிடத்துக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா சொன்னபடி தான் வரலாறு எழுதப்படும்.
ம்.
ஏன்னா நாளைக்கு தான் அவங்கெல்லாம் அந்த இடத்துக்கு போக போகிறாங்க. இப்போ லியோனி அவர்கள் வந்துட்டு இல்லைங்களா, அவருடைய சிந்தனை மரபு
நம்ம பாடப்புத்தகத்தில் திராவிட மொழி குடும்பம் வச்சுட்டாங்க அவங்க.
வச்சுட்டாங்கல்ல, பாடநூலெல்லாம் இருக்கு இல்லைங்களா.
ம்.
இப்போ லியோனி அவர்கள் இருக்கிறப்போ இருக்கிறதுல என்ன வந்து உங்களுக்கு குறைஞ்சு போயிட போகுது?
ம். சரி.
ஆங்க, நாளைய முத்தமிழறிஞர் உதயநிதி இருக்கிறாரு, அப்போ நாளைய பாடநூல் கழக தலைவர் ஒன்று நமக்கு வேணாமா என்ன?
ம். நீங்கள் நிறைய சமீபத்தில் தமிழ் அமைப்புகளுடைய அழைப்பின் பேரில் நார்வே போயிருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அந்த பயணங்கள்லாம் எப்படி இருந்தது? அதுக்கப்புறம் ஃபெட்னா அமெரிக்கா கூட போயிருந்தீங்க. அந்த பயண அனுபவங்களை சொல்லுங்கள். அங்கே தமிழர்களோட நிலை எப்படி இருக்குது? தமிழர்கள்ட்ட ஒரு தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு அங்கே வந்திருக்கா?
விழிப்புணர்வுன்னு கூட சொல்ல முடியாதுங்க.
ம்.
இப்போ ஒரு இடத்த விட்டுட்டு போகிறப்போ அது நடக்கும், இயல்பாக நடக்கும். நிழலோட அருமை வெயில்லன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இங்கே போய் நின்று பார்க்குறப்ப தான் அவங்க இந்த மொழிக்கினுடைய சிறப்பு என்ன, நம்ம என்ன தவற விடுறோங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அங்கே இருக்கிற மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக இப்போது ஒவ்வொரு நாட்டிலையும் இப்போ ஃபெட்னா நம்ம போகிறதுக்கு முன்னாடி நார்வேயில் பார்த்தீங்க அப்படின்னா ஈழத்தமிழர்கள் வந்துட்டு ஒரு திரைப்பட விழா ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து அது ஒரு அமைப்பாக போயிட்டுருக்கப்போ அதில் வந்துட்டு என்னென்னா காந்தாரா படத்தை திரையிடுறாங்க திடீர்னு.
ம்.
மற்றவங்கெல்லாம் போய் எதுக்குங்க காந்தாராவை திரையிடுறீங்கன்னா, இல்லைங்க இந்திய தூதரகம் வந்து காந்தாராவை போட சொன்னாங்க, தமிழ் விழாவில் கன்னட திரைப்படத்தை இந்திய தூதரகம் போட சொன்னிச்சுன்னு சொல்லிட்டு இலங்கை தமிழர்கள் போடுறாங்க.
ம். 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 இலங்கை தமிழர்களுக்கு என்ன நிர்பந்தம் அப்படி போட வேண்டியது?
அதான் நாங்கள் தான் கேட்குறோம், இல்லைங்க பரிந்துரை பண்ணாங்க, சரி போடுவோமே, சொல்கிறாங்களே போடுவோமேன்னு போடுறோம் அப்படின்றாங்க.
ம்.
அதுக்கு எதுக்கு தமிழ்நாடு திரைப்பட விழா?
ம்.
அதுக்கு யாரை விருந்தினராக கூப்பிட்றாங்கன்னா, ஐம் நாயுடு கைன்னு சொன்னார்ல ஒருத்தர், நாயுடு கை, அவர் வந்து அதுக்கு விருந்தினர்.
ம். ஆமாம். ம்.
இன்னொரு அழைப்பாளர் வந்து சுதா கொங்கரா அவர்கள்.
ம்.
கொங்கரான்றது என்னன்னு இல்லைங்களா?
ரெண்டுமே. ம்.
அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஒன்று இதை வந்துட்டு திரைப்பட விழான்னு நடத்திங்க, இல்லை தெலுங்கு திரைப்பட விழா, தென்னிந்திய திரைப்பட விழான்னு நடத்திங்க, தமிழ் திரைப்பட விழான்னு போட்டு எதுக்குங்க இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி அங்கேயும் வந்துச்சு.
ம். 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 ம்.
நாங்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தோம். அங்கே வந்து நார்வேல வந்து கரிகாலன் பேரவைன்னு ஒரு அமைப்பு இருக்குது பெர்கன் நகரில்.
ம்.
அவங்க வந்து அதை எதிர்த்து வந்து கண்டன அறிக்கையெல்லாம் கூட கொடுத்துருந்தாங்க.
ம்.
அப்படி எங்கே போனாலும் நம்ம ஏமாறுறது தான். பரிந்துரை பண்ணுறாங்கங்க, நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்போ ஊறுகாய்க்கு பதிலாக வேறு ஏதோ வைக்கிறதுக்கு பரிந்துரை பண்ணுறாங்கன்னா நம்மளும் வச்சுட்டு மூக்கு பிடிச்சிட்டே சாப்பிட்டு பழகிடுறோம்.
ம்.
ஏன் எதுக்கு நீ பரிந்துரை பண்ணுறதுக்கு நீ ஆள், நீ பரிந்துரை பண்ணுற பொருளுக்கும் இதுக்கு என்ன தொடர்புன்ற ஒரு கேள்வி கேட்குற ஒரு மரபு வந்து நமக்கு இல்லாமல் போயிட்டு அதை நம்ம பார்க்குறோம்.
ம்.
இப்போ வந்து கொஞ்சம் காலமாக நம்ம வந்து அதெல்லாம் பேச வேண்டிய தேவை வந்து ஏற்பட்டிருக்குன்றது அங்கே இருக்கிற மக்களும் உணர்றாங்க. குறிப்பாக அடுத்த தலைமுறையை வந்துட்டு அவங்க ரொம்ப விலகி போகிறாங்க. இப்போ நார்வேக்கு போகக்கூடிய நம்முடைய அடுத்த தலைமுறை பார்த்தீங்கன்னா நார்வே கூட தான் வந்துட்டு அவங்க ரொம்ப இணக்கமாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு கூட வந்துட்டு அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லை. இதே பிரச்சனை வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்குது, இதே பிரச்சனை வந்து அமெரிக்காவிலையும் இருக்குது. இப்போ என்னென்னா, நான் வந்துட்டு ஒரு குழந்தைய வளர்க்குறேன், ஆனால் அது என் குழந்தையா வளரலன்னு ஒரு பிரச்சனை வருது இல்லைங்களா?
ம்.
இங்கே இருக்க சில தற்கூரிங்க சொல்லுவாங்க, வேலைக்காரங்க கூட கூட ஆங்கிலத்தில் பேசுங்க அப்படின்ட்டு.
ம்.
சரி, வேலைக்காரங்க கிட்ட ஆங்கிலத்தில் பேசிடுறோம். சரி, நாளைக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன், போய் ஓட்டு என்ன ஆங்கிலத்தில் கேட்பியா?
ம்.
உங்கள் கட்சிக்காரங்க ஆங்கிலத்தில் கேட்க மாட்டேன்றாங்க. தமிழர்கள் பேசக்கூடிய இடத்துல தமிழில் கேட்குறாங்க, தெலுங்கர்கள் இருக்கக்கூடிய இடத்துல தெலுங்கில் கேட்குறாங்க, இந்திக்காரங்க இருக்கிற இடத்துல இந்தியில் கேட்குறாங்க.
கரெக்டாக அதை கண்டுபிடிச்சி பேசுகிறாங்க.
இல்லை, ஏன் ஆங்கிலத்தில் எவனும் ஓட்டு கேட்க மாட்டேன்றான்? ஓட்டு வராது இல்லை இல்லைங்களா? இப்போ இது என்னென்னா நடைமுறை சிக்கல். இப்போ கண்ட பைத்தியம் சொன்னதெல்லாம் கேட்டு நம்ம ஏமாந்துட்டோமே அப்படின்றது போய் பட்டா அவங்களுக்கு புரியுது. அதன் காரணமாக தான் இப்போ வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க வந்து தமிழ் தேசியத்தினுடைய வளர்ச்சி மேலே ஒரு பெரிய பார்வையை செலுத்துகிறாங்க, இது எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு. இப்போ நான் சென்னையில் வந்துட்டு ஒரு இடத்துக்கு போகிறேன்னா நான் பெரும்பாலான நபர்களுக்கு பொதுமக்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. புத்தக கண்காட்சிக்கோ இல்லை வரலாறு சார்ந்த இடத்துக்கோ போனால் தான் தெரியும். நார்வேயில் அல்லது ஆஸ்திரேலியாவில் இல்லை அமெரிக்காவில் வந்துட்டு தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு நம்மளை சரளமாக தெரியுது. ஏன்னா அவங்க வீட்டில் வந்து திரைப்படம் பார்க்குற மாதிரி பெரிய ஸ்க்ரீனில் உட்காந்து தமிழ் தேசியம் தொடர்பான நிகழ்ச்சிகள்லாம் பார்க்குறாங்க, வரலாறு தொடர்பானதை பார்க்குறாங்க, தமிழ் மொழி தொடர்பானதை பார்க்குறாங்கன்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி அதுதானே. நம்ம வந்து எளிமையாக பொதுமக்கள் கூட பழகிய ஒரு மொழியையும் பண்பாட்டையும் தெரிஞ்சுக்கிறோம். அவங்களுக்கான அந்த வழி இல்லைன்றப்போ அந்த கடினங்கள்லாம் அவங்க பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் இவங்க வந்து தமிழை சொல்லிக் கொடுக்கணும்னு ஒரு அமைப்பை உருவாக்குறாங்கன்னா வழக்கம் போல் ஐயா மட்டும் இல்லாட்டி அப்படின்னு ஸ்டிக்கரை தூக்கிட்டு வந்துடுறாங்க. அவங்க இவங்களை எப்படி துரத்தி விடுறதுன்னு உங்களுக்கு தெரியல.
ம்.
அந்த பிரச்சனையை எதிர்கொள்கிறாங்க. இப்போ வந்துட்டு வெளிநாடுகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ் சங்கம் ஆரம்பிக்கிறப்போ தமிழர்கள் மட்டும்தான் இருக்காங்க. சரிங்க சரிங்கன்னு இருக்காங்க. சரி, அப்போ தமிழர்கள்ன்றப்போ பள்ளி சான்றிதழ் கொண்டு வாங்கன்றப்போ கொண்டு வராங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்துட்டு 2021லேருந்து ஒரு சட்டம் வந்திருக்கு இல்லைங்களா, மாணவரோட தாய்மொழி போடணும் அப்படின்ட்டு.
ம். ஆமாம்.
இப்போ நாங்கள் ஆஸ்திரேலியாவில் பார்த்தோம், மாணவருடைய சாதி வந்து ரெட்டியார் நாயுடுன்னு இருக்குது, தாய்மொழி தெலுங்குன்னு இருக்குது.
ம்.
நியாயம். சில இடத்துல என்னென்னா ரெட்டியார் இதெல்லாம் போட்டுட்டு தாய்மொழி தமிழ்னு போட்டுருக்காங்க.
ம்.
அவங்க அந்த சான்றிதழை காமிச்சு என்ன இதில் உறுப்பினராக சேர்த்துங்கன்றாங்க.
ம்.
சேர்த்துக்கலன்றப்போ அந்த பல்கலைக்கழகத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, எங்கள் தாய்மொழி வந்து என் சான்றிதழ் தமிழ்னு இருக்குங்க, தமிழ் அமைப்பில் சேர்த்துக்க மாட்டேன்றாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
ம். ம்.
இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் அவங்க வந்து இப்போ தான் பார்க்குறாங்க.
ம். இல்லை, அவங்களுக்குமே வந்து இந்த உளவியல் பிரச்சனை இருக்குது.
என்னங்க
நம்மளை வந்து தமிழராக அவங்க கருதிக்கிட்டு இருக்கிற நிலையில் திடீர்னு இல்லை நீங்கள் தமிழர்கள்.
இல்லைங்க, தமிழராக கருதிக்கிறாங்கன்னா நான் என்ன சொல்கிறேன், தமிழராக கருதிக்கிறாங்க இல்லைங்களா? அப்போது ராஜராஜன் மேலே வந்து ரொம்ப கேவலமான ஒரு தலைப்பை வச்சுட்டு ஒரு படம் வருது இல்லை, தமிழராக கருதி கொள்ளக்கூடிய இந்த நபர்கள் அந்த படத்தை எதிர்க்கல.
ம்.
கர்நாடகாவில் தண்ணி கொடுக்கல இல்லைங்க, தமிழர்களாக கருதி கொள்ளக்கூடிய நபர்கள் தானே இவங்க.
ம்.
அதை எதிர்த்து ஏன் அவங்க போராட்டம் பண்ணவே இல்லை?
இல்லை, தனிநபர்கள் எப்படி செய்ய முடியும்? தனிநபர்களை.
அமைப்பு வச்சுருக்காங்களே இவங்க, எல்லாருக்கும் அமைப்பு இருக்குங்க.
ம்.
இப்போ வந்து நான் என்ன கேட்குறேன், தெலுங்கு வருடப்பிறப்பு கொண்டாடுறதை மட்டும் தனி நபர்கள் எப்படி சரியாக பண்ணுறீங்க? குழந்தைங்களை தெலுங்கு பள்ளிக்கெல்லாம் அனுப்புறீங்கல்ல, வீட்டில் தமிழ் பேசினா அடிப்பேன் அப்போ தெலுங்கு படின்றீங்களா, அதை மட்டும் தனிநபர்கள் எப்படி ரொம்ப சரியாக பண்ணுறீங்க?
ம்.
ஒரு நடிகை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நபரை பற்றி பேசினப்போ இல்லை தெலுங்கு மக்களை அவங்க பேசுகிறாங்க, வழக்கு போட்டாங்கல்ல, தனி மனிதர்களால் எப்படி அந்த வழக்கு போட முடியுது? ஒரு அமைச்சர் மேடையில் சொல்கிறாரு, நீங்கள் வந்துட்டு இன்னாருன்னு மட்டும் சொன்னால் போதும், ஜாடமாடையாக சொன்னீங்கன்னா மட்டும் போதும், உங்களுக்கு அரசாங்க வேலையே கிடைக்கும் அப்படின்றாங்க.
எவ்வளோ கொந்தளிப்பாக இருந்துச்சு, எவ்வளோ கொந்தளிப்பு பண்ணாங்க.
அது தனி மனிதர்கள் எப்படி சாதிச்சாங்க? தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கே தமிழ் ஜாதிக்கே உள்ஒதுக்கீடு கிடையாதுங்க. இவங்க வந்து வாங்கியிருக்காங்களே, தனி மனிதர்கள் எப்படி உள்ஒதுக்கீடு வாங்கினாங்க ஒரு மாநிலத்தில்? இவ்வளவும் முடியுது அப்படின்னா உண்மையாகவே நீ தமிழனா உன்னை கருதுனா நீ ஏன் போராட மாட்டேன்ற?
போராடுறதுக்கு தமிழர்கள் போராடிக்காங்க, அடி வாங்கிக்காங்க, துப்பாக்கி சூடு வாங்கிக்காங்க.
ஆ ஆ ஆ அதான் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஐயா மட்டும் இல்லைன்னா ஸ்டிக்கரை தூக்கிட்டு இவங்க வந்துடுவாங்க இல்லைங்களா?
அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு நாங்கள் வந்துட்டோம். ம்
அப்போ என்னன்னா, நான் தமிழனாக உணர்கிறேன் அப்படின்னா உணர்றவங்க இருக்கிறாங்க, நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. இதே தமிழ்நாட்டில் வந்துட்டு சௌராஷ்டிரா மக்கள் இருக்கிறாங்க, அவங்கள நிறைய பேர் தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறாங்க.
ம்
ஏன்னா நாங்கள் இங்கே தான் இருக்கிறோங்க. ஆனால் அவங்க வந்துட்டு நாங்கள் தமிழர்கள்லாம் சொல்ல மாட்டாங்க, நாங்கள் வந்து சௌராஷ்டிரா மக்கள், நாங்கள் தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறோம், தமிழ் மொழியை நாங்கள் நேசிக்கிறோம் வருது இல்லைங்களா?
ம் அந்த புரிதல் வருது.
அவங்க யாரும் வந்துட்டு நான் தான் உன்னை விட பெரிய தமிழன்லாம் சொல்கிறது இல்லை. அந்த மக்களுக்கு அந்த தேவையும் இல்லை. அவங்க வந்து அவங்களுடைய மொழி மேலே வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு தாழ் மனப்பான்மை இல்லை, தமிழ் மேலே மரியாதை இருக்குது, நம்ம அதை ஆதரிக்கிறோமே.
தாழ்வு மனப்பான்மை இல்லை. இந்த மண்ணில் வாழ்கிறோம், அதனால் நம்ம அதை ஆதரிப்போம்.
ஆமாம், மண்ணில் இத்தனை வருஷமாக அவங்க இருக்கிறாங்கன்றப்ப நம்ம ஆதரிக்கிறோம். சௌராஷ்டிர மக்கள் வந்து வரலாறு வந்து அவங்க இங்கே வந்திருந்த காலகட்டத்தில் நாயக்கர் அரசர்கள் கிட்டக்க எங்களை பிராமணர்கள்னு ஆதரிங்கெல்லாம் கேட்டிருக்கிறாங்க.
ம்
அது வந்து வர்ண அடிப்படையில் அவங்க பிராமண வர்ணத்தை சேர்ந்தவங்க, மொழி அடிப்படையில் வேறு மொழியை சேர்ந்தவங்க இருந்தாலும் கூட அவங்க தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறாங்க.
ம் ம்
தமிழ் தேசியர்கள் வந்து அந்த மக்களை என்னைக்காவது பிரித்து பேசியிருக்காங்களா? ஒன்றும் கிடையாது இல்லை.
ம்
அப்போ அப்படி இருக்கவங்க இருக்கிறாங்க. இந்தியாவில் வந்து பார்சிகள் இருக்கிறாங்க. பார்சிகள் வந்து பெர்ஷியாவிலேருந்து வந்தவங்க. டாட்டா உள்பட நிறைய பெரிய முதலாளிகள் வந்து பார்சிகள் தான். இந்தியர்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு வந்து ஒரு வெள்ளைக்காரன் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போர்டு வச்சதை பார்த்துட்டு இந்தியர்கள் எப்படி நீ அவமானப்படுத்தலாம்னு சொல்லி டாட்டா தான் போயிட்டு தாஜ் ஹோட்டல் ஆரம்பிக்கிறாரு. இந்தியர்கள் உள்ளே வைக்கக்கூடாதுன்னு ஒரு போர்டு பார்த்தோன்னா நான்லாம் இந்தியன் இல்லைங்க, நான் பார்சிங்கன்னு உள்ளே போயிருந்தாருன்னா, அப்போ தமிழர்கள் அவமதிக்கிறப்ப இவங்க உள்ளே போயிடுறாங்கல்ல.
ம் ம் ம்
தமிழன் அவமதிக்கப்படும் போது இவர்கள் தமிழர்கள் கிடையாது. தமிழனுக்கு ஒரு லாபம் வருதுன்னா நான் தான் தமிழன்.
ம்
இது என்ன விலாங்கு மீன் கதையாக இருக்குல்ல இல்லைங்களா? நான் தான் மீன், நான் தான் பாம்பு, என்ன கதை? நீ மீனா பாம்பா சொல்லுன்றப்ப சொல்ல முடியலையே உங்களால். ஒரே கருத்தில் தான் நான் என்ன கேட்குறேன், இங்கே பேசுகிற அந்த கருத்தியலை நீங்கள் வந்துட்டு ஆந்திராவில் பேசுங்க பார்ப்போம், இவ்வளோதான்.
ம்
அது எப்படி மாநிலம் மாறினா கருத்தியல் மாறுது? தமிழ்நாட்டுக்கு வந்தோன்னா நான் திடீர்னு திராவிடராக உணர்கிறேன், ஆந்திராவுக்கு போனோன்னா நான் திடீர்னு தெலுங்கராக உணர்கிறேன்னா என்ன கதை அது இல்லைங்களா? இவ்வளோதான் நம்ம கேட்குறோம். அப்போது இந்த வேடம் தான் நமக்கு வந்து எரிச்சல் ஊட்டக்கூடியதாக இருக்குது. அப்போ அவங்க உணர்றாங்கன்னா
இது இப்போ வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் இந்த விழிப்புணர்வு வர ஆரம்பிச்சு.
அங்கேயும் வந்து இப்போ தான் வர ஆரம்பிக்குதுங்க.
ம்
ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி பெட்னா மேடையிலே ஒருத்தர் ஏஞ்சி நாமெல்லாம் தெலுங்கர்கள், தெலுங்கர்கள் இல்லாட்டி வந்துட்டு தமிழ்ச்சங்கம் நடக்குமாலாம் கேட்டு தெலுங்குலலாம் பேசினார்.
ம் ம் ம்
நான் அதெல்லாம் கண்டித்தேன். அப்படி தான் ஃபெட்னாவுக்கும் எனக்கும் முதல் அறிமுகமே அப்படி தான். என்னங்க இப்படி பேசிட்டு ஒருத்தன் கீழே இறங்கியிருக்கான், எப்படி நீங்கள் விட்டீங்க அப்படின்னா நம்ம கண்டித்தோம். அதுக்கு பின்னாடி தான் ஃபெட்னாவில் இருக்கிறவங்க ஓ இவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு போட்டோமேனு அவங்களுக்கு புரிய வருது இல்லைங்களா? இப்போ தானே கொஞ்சம் பேருக்கு வந்துட்டு ஓங்கோல்லாம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறோம் தமிழ்நாட்டில். அந்த மாதிரி அவங்களும் இப்போ தான் ஒரு அடிப்படை புரிதலுக்கு வந்து வர்றாங்க. இப்போ வந்து என்னென்னா தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நபர்களை பெரும்பாலானவர்கள் வந்து தமிழர்கள் வந்து தமிழர்களுக்கு ஓட்டு போடுறாங்க. அதனால அவங்க தமிழ் மொழி சார்ந்தவங்கள நிகழ்ச்சி கூப்பிடுறாங்க.
இவ்வளோதான். நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து இன்னார் தான் வரணும்லாம் போராடணும்னு இல்லை, உன் ஓட்டை நீ ஒழுங்காக போடு.
ம்.
எல்லா இடத்துலையும் அது எல்லா தேர்தலுக்கும் அதுதான் பொருந்தும், அவ்வளோதான்.
நீ விழிப்புணர்வோட இரு.
இப்போ நம்ம போகக்கூடிய இடங்கள்ல இப்போ தான் வந்து முதல் முறையாக தமிழர்கள் மட்டும்தான் உறுப்பினராக இருக்கணுன்ற ஒரு காலம் வருது.
ம். ம்.
இத்தனை நாளாக நம்முடைய ஒரு காலம் வச்சதே கிடையாது.
ம்.
பக்கத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கு அமைப்புகள் எல்லாத்துலேயும் அந்த காலம் வந்து கம்பல்சரி பார்க்குறோம். சீக்கிர அமைப்புகளில் கம்பல்சரியாக வச்சுருக்கிறாங்க. சில அமைப்புகள் என்னென்னா, நீங்கள் வந்து இது வரைக்கும் வரலாம், உறுப்பினராகலாம், ஆனால் நிர்வாகியாக வர முடியாதுன்னா காலம் வச்சு வச்சுருக்கிறாங்க. நமக்கு தெரில. இப்போ நம்ம வந்து இப்படி சட்டங்கள் இயற்றப்போ அதுக்கு ரெஃபரன்ஸ் பார்க்குறதே தெலுங்குகளோடைய தான் ரெஃபரன்ஸ் பார்க்குறோம்.
டாக்குமெண்ட் வைஸ் தான் பண்ணணும்.
ஆமாம், அவங்க டாக்குமெண்ட் வச்சுட்டு அவங்க உருவாக்குற மாதிரி உருவாக்குறோம்.
ஆனால் இப்போ நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து நாங்கள் டெம்ப்ளேட்டாக 4 வார்த்தைகள் வச்சுக்கோங்களா, தமிழ் இன வெறியர்கள் பாருங்கள், சாதி வெறியர்கள்,
ம் ஆமாம் ஆமாங்க. அதாவது என்னென்னா, தெலுங்கு பற்றாளர்கள், தமிழின வெறியர்கள் இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து வந்தால் பற்று வரவு எல்லாம் சொல்லுவாங்க, நமக்கு வந்தால் மட்டும் வெறி இல்லைங்களா?
கள்ளக்காதல், திருமணத்தை கடந்த உறவுங்கிற மாதிரி.
அந்த மாதிரி இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கெல்லாம் துணைவி, இவங்களுக்குன்னா சின்ன வீடு இல்லையா?
ம். ம். <laughs> ம்.
அதான மரபு திராவிட மொழியில். அந்த மாதிரி தான் அவங்க அந்த அந்த வார்த்தை இருக்கு இல்லைங்களா? அந்த அந்த வார்த்தையை தேர்ந்தெடுக்கிறதுலேயே அவங்க வன்மம் வந்து நல்லா தெரியும். அதுலேருந்து நமக்கு என்னென்னா அதை புரிஞ்சுக்கிற அளவு கூட நம்ம அறிவு இல்லாமல் இருந்திருக்கோமேன்னு நம்மளை நம்மளே துப்பிக்க வேண்டியது தான். ஏன்னா இது வந்து அவங்கள எதிர்க்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்ம வந்து இழிச்சவையாக இருந்திருக்கிறோம், நம்ம முட்டலாக இருந்திருக்கோம், நம்ம ஏமாளியாக இருந்திருக்கோம், இப்போ இருந்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ அதுலேருந்து நாம் எப்படி மீள்றது, நம்ம என்னத்தை கற்றுக்கிறது நம்ம பார்க்கணுமே தவிர அவங்க மேலே கோவப்பட்டு என்னங்க வரப்போகுது இல்லைங்களா?
சரி.
அவங்க செய்யக்கூடிய செயல் மூலமாக அவங்க வந்து நல்லா இருக்கிறாங்க. நம்ம செய்கிற செயல் மூலமாக நம்ம நாசமாக போயிட்டோம். அப்போ அவங்க செய்யக்கூடிய செயலை லாபம் வருதுன்னா அவங்க தொடர்ந்து செய்ய போகிறாங்க.
ம்.
நம்ம இதை செய்ய போகிறோமா? அந்த கேள்வி நமக்கு தான் இருக்குது. அப்போ அவனை போய் நீ மாறுன்னு சொல்கிறதுக்கு நம்ம யார்?
ம்.
அவங்க மாற வேணாம், அவங்க அப்படி தான் இருப்பாங்க, அவர்கள் மாற மாட்டார்கள். இது நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிட்டு நம்ம மாறுறதுக்கு தயாராக இருக்கணும், இல்லை அழிகிறதுக்கு தயாராக இருக்கணும். ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கும்.
இப்போ சீமான் வந்து வரிசையாக மாடுகள் மரங்கள்னு மாநாடு, அதை சுபவீ போன்றவர்கள் கூட அவர்கள் மாடுகளுடன் மரங்களுடன் பேசிக்கொள்ளட்டும் அப்படின்லாம் வந்து கிளி நகையாடிருந்தார்.
ம் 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 ம்
எப்படி பார்க்குறீங்க சீமான் அவர்களுடைய இந்த அரசியல் பயணத்தை, அவருடைய வரவு, இந்த இப்போ நகர்வு, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நான் வந்து இந்த மரங்களின் மாநாடு மாதிரியான விஷயங்களை அரசியல் நகர்வுன்னு நான் பார்க்கல.
ம்.
அரசியலில் இருந்தாலும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு சில செயல்களை செய்யணுன்ற ஒரு முனைப்புன்னு தான் பார்க்குறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ரொம்ப முன்னோடியாக இருந்திருக்கிறாங்க. அவங்க தான் சுற்றுச்சூழல் பாசறைன்ற ஒரு விஷயத்தை வந்து பெரிய அளவில் கொண்டு வந்தாங்க. அவங்கள பார்த்தா இவங்கெல்லாம் அந்த பாசறையெல்லாம் காப்பி அடிச்சாங்கன்றதை பார்க்குறோம். இப்போ இவங்க வந்துட்டு ஆடு மாடுகளுக்கு மாநாடு வைக்கிறப்ப நக்கல் பண்ணிவிட்டு இப்போ திமுக அரசாங்கம் என்ன பண்ணுது, மாடு வாங்கினா உனக்கு ஒரு லோன் தரேன் அப்படின்னு போடுறாங்க.
லோனு
இப்போ திராவிட இயக்கம் என்ன சொல்லுதுன்னா வந்துட்டு மாடு வளர்க்கிறது பிற்போக்கு, பன்னி வளர்க்கிறது முற்போக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாலை குடிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, அது அவங்களுடைய விருப்பம்னு கூட வச்சுக்கலாம். அப்படி இவங்க வந்து வார்த்தை அளவில் எதிர்க்கிறாங்களே தவிர அந்த கொள்கை நிலைப்பாட்டில் இவங்களும் எதிர்க்க முடியாது.
பண்ணி வளர்க்குறது அப்படிங்கிறது எதுவும் குறியீடா?
ஆமாம் இல்லைங்களா? நமக்கு ஒரு குறியீடு இருக்குது, நம்ம மாடு வளர்க்குறோம், ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போகிறோம்.
ஆமாம்.
அவங்களுக்கு ஒரு குறியீடு இருக்குது, அவங்க வளர்க்குறாங்க, அவ்வளோதான் அதுக்கு இல்லைங்களா? ஏன் நீ அதை பண்ணுற அப்படின்னா
இல்லை, அவங்க வந்து டாக்டர் ஆக்குறோம், நீங்கள் வந்து மாடை மேய்க்கிறதுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
ம்.
டாக்டராக எத்தனை பேர் ஆக்கிட்டாங்க அவங்க?
ம்.
சும்மா சொல்ல வேண்டியது தாங்க. நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாடு அரசாங்கம் தானே வந்துட்டு கால்நடைத்துறைன்னு ஒன்று வச்சிருக்குது. தமிழ்நாடு அரசாங்கம் தானே மாடு வாங்குறவங்களுக்கு இவ்வளவு லோன் தரோம், யார் யாருக்குன்னு சொல்கிறாங்களே, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இவங்களுக்கெல்லாம் சீர்மரபினர் எல்லாருக்கும் நாங்கள் வந்து லோன் கொடுக்குறேன்னு சொல்கிறோம்ல. அப்போ அந்த லோனை வாங்கி அவன் வந்துட்டு டாக்டராக போகிறானா? மாடு தானே வாங்கி வளர்க்க போகிறாங்க. தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து பால் வந்துட்டு பற்றாக்குறை இல்லாமல் கிடைக்குதா? ஆந்திராவை சேர்ந்த ஒரு 2 பிராண்ட் வந்து பால் கொடுக்கலன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து இன்றைக்கி பால் பெருசாக கிடையாது இல்லை.
இங்கே வந்து வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அப்போ பால் வேணும்ல. இப்போ ஆந்திராக்காரங்க வந்துட்டு மாடு வளர்க்குறத என்னைக்காவது நீ நக்கல் பண்ணியிருக்கியா? விவசாயம் பண்ணுறது தப்பு, மாடு வளர்க்குறது பிற்போக்கு. நெப்போலியன் உங்கள் கட்சிக்காரர், உங்கள் இனத்துக்காரர், அமெரிக்காவில் போய் என்ன வளர்க்குறாரு? என்ன வளர்க்குறாரு? அதே மாடு அதே புல்லு தானே வளர்க்குறாரு.
விவசாயம் எல்லாமே
அப்போ அவரையும் வந்து பிற்போக்குன்னு சொல்லாமல் அவரை முற்போக்குன்ற ஒன்று தாங்க. அவங்க பண்ணால் அது முற்போக்கு, தமிழன் பண்ணால் அது பிற்போக்கு இல்லைங்களா?
தமிழன் செய்யணும்.
சொல்லு அப்படின்னு சொன்னால் குறைச்சல், செப்புன்னு சொன்னால் உயர்வு, இவ்வளோதான் அவங்களுடைய மனநிலை. அது வந்துட்டு ஆமாம், அவங்க பெரும்பாலானது வந்து நம்மளோடது தாங்க.
சரி, செப்பும் வந்து தமிழ் வார்த்தை தானே? ம்.
அப்போ அவங்களோடதுன்னா என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. நம்மளோடது கொஞ்சம் வேர்ச்சொல்லில் ஆரம்பித்து பண்பாட்டில் எல்லாமே வந்து இங்கேருந்து எடுக்கப்பட்டது தான்.
வேர் சொல்ல எடுத்தால் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ம்.
அதான். ஆனால் அவங்களோடதுக்காக மாறிட்டு அப்படின்னா எப்படி வந்துட்டு ஒரு தண்ணியை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றினா தீர்த்தமாக மாறுதோ அந்த மாதிரி திராவிடத்துக்குள்ளே போயிட்டால் புனிதமாயிடும். இங்கே ஒரு ஆள் அந்த திட்டு திட்டிகிட்டு இருப்பாங்க, அவரெல்லாம் ஒரு ஆளா, அவர் ஒரு நடிகரா, ஒழுக்கம் கெட்டவர், அவர் வந்து அதை பற்றி பேசலாமா இதை பற்றியெல்லாம் பேசலாமான்ட்டு அவரை கூப்பிட்டு அடுத்த வருஷம் எம்பி பதவி கொடுத்துருவாங்க.
அவர் டார்ச் லைட்டெல்லாம் தூக்கி போட்டு டிவி எல்லாம் உடச்சி எல்லாம் பண்ண
அவரும் பண்ணுவார். இப்போ என்னன்னா, நேற்று வரைக்கும் நீ திட்டிகிட்டு இருந்த நபர் இருக்கார்ல, எப்படி அவர் புனிதமானார்?
அறிவாலய வாசலில் செட்டில் ஆகிட்டார்.
அதே மாதிரி தான் இதுவும் இல்லைங்களா? எது எடுக்கப்பட்டதோ அது இங்கேயே எடுக்கப்பட்டது, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் என்னென்னா, அது அவங்க பொருள்னு உணர்ந்துட்டாங்கன்னா அதை வந்து உயர்வுபடுத்துறதுக்கு எத்தனை வார்த்தைங்க இருக்கோ, எத்தனை வர்ணனை இருக்கோ, எவ்வளவு காரணம் இருக்கோ. ஐயா வந்துட்டு அப்படி சொல்லியிருக்க மாட்டார். ஐயா அப்படி சொன்னார், ஆனால் என்ன காரணம்னு நம்ம யோசிக்கணும் இல்லைங்களா?
எதுக்காக சொன்னார்?
இன்னொன்று, ஐயா வந்துட்டு அப்படி சொல்லிட்டாருன்றதுக்காக ஐயா ஐயா இல்லைன்ட்டு ஆயிடுமா இல்லைங்களா?
ம்.
இதெல்லாம் அவங்களுடைய ஒரு மரபு.
தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார். ஆனால் இது என்ன பொருளில் சொன்னார்?
நம்ம உட்காந்து அவர் என்ன பொருளை சொன்னார், என்னைக்கு சொன்னார் பார்த்துக்கணும்.
நம்ம வந்து கற்பனை பண்ணிக்கணும்.
நமக்கு வேறு வேலை வெட்டி இல்லை பார்த்தீங்களா? அதனால் நம்மளெல்லாம் பார்த்துக்கணும். அதனால் இதெல்லாம் அவங்களுடைய ஒரு முறையாக இருக்குது. நம்ம அதை எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, அவங்களுடைய இயலாமை காரணமாக, அவங்களுடைய தாழ்வு மனப்பான்மை காரணமாக, அவங்களுடைய வரலாற்று குறைபாட்டு காரணமாக அவங்க இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நான் வந்து பல்வேறு நாடுகளையும் பார்க்குறது என்னென்னா, ஆந்திரா தெலுங்கர்கள் இவங்களை சேர்த்துக்க மாட்டேன்றாங்க.
ம்.
எங்ககிட்டக்கே சொல்கிறாங்க, உங்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க இவங்க, உங்கள் ஆட்கள் தான் உங்க கூட இருக்கிறாங்கன்ட்டு அவங்க சொல்கிறாங்க.
ம்.
ஆந்திரா தெலுங்குகள் தமிழ்நாட்டு தமிழர்களை வந்து தமிழ் தேசியர்களை ஒன்றும் எதிர்க்கிறது இல்லையே.
இல்லை, ஆந்திரா தெலுங்கர்கள் நேரடியாக இங்கே வர்றாங்க, இங்கே வாழ்கிறாங்க, தெலுங்கர்கள் தானே சொல்கிறாங்க. இப்போ நான் இருக்கிற குடியிருப்புலலாம் பார்த்தீங்கன்னா 90% தெலுங்கர்கள் தான்.
ஆமாம், தெலுங்கர்கள் தான் சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், ஒரு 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 சிக்கலும் கிடையாது.
அவங்க கூட அண்ணன் தம்பியாக தான் நட்பாக பழகுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஆ.
சொல்கிறப்பே வந்துட்டு என்னோடய தாய்மொழி வந்து தெலுங்குங்க அப்படின்றாங்க.
ஆ.
அப்புறம் நான் சில பேரை பார்க்குறப்ப என்ன ரொம்ப நேரம் இந்த தென்னிந்திய கட்டடக்கலையை பற்றியெல்லாம் அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு கட்டடக்கலை எப்படி இருக்குது, அவங்க கட்டடக்கலை எப்படி இருக்குன்றாங்க. நான் வந்து இது ரெண்டையும் சேர்த்து தமிழ்நாட்டில் திராவிட கட்டடக்கலையெல்லாம் சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் எப்படிங்க ஒத்துக்க முடியும்? அது தமிழ்நாட்டுக்கு இருக்குது, எங்களுக்கு இப்படி இருக்குது அப்படின்றாங்க.
ம்.
அவங்க நியாயமாக தான் பேசுகிறாங்க. இவங்க தான் வந்துட்டு ரெண்டுக்கும் நடுவில் ஒரு குறுக்கு சால் ஓட்டக்கூடிய
ஒரு இடம் இல்லாத ஒரு மனநிலையிலேருந்து இந்த பிரச்சனை வருதோ? தங்களுக்குன்னு வாழ்வாதாரம் போயிடும், நம்ம இந்த இடத்துல செட்டில் ஆகிட்டோம்.
இல்லை, என்னென்னா நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து லாபம் அடைய ஆரம்பிச்சிடுறீங்க.
ம்
ஒரு கட்டத்தில் அது வந்து முறையான லாபம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியுது.
ம் அதை நியாயப்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம்.
அப்போது வந்து அதை ஏற்றுக்கிட்டு ஆமாம் இது நியாயம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒரு மனப்பான்மை வேணும். அவ்வளோதான் இங்கே சிக்கல். அப்போ நான் தமிழராக உணர்கிறேன்னா உணர்ந்து ஏதாவது செயல்பட்டால் தானே. நான் பறவையாக உணர்கிறேன், என்னால் பறக்க முடியாதுன்னா என்ன அர்த்தம்? அது புரியுதா உங்களுக்கு? உணர்றீங்கன்னா செயலில் காட்டுங்க.
ம்
யார் உங்களை வந்து பண்ண வேணாம்னு சொன்னது? இன்றைக்கி தமிழ்நாட்டில் எவ்வளோ அநியாயம் நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி இவங்க வந்து இவ்வளோ அமைப்புகள் வச்சுருக்கிறாங்கல்ல, ஒரு அமைப்பு வந்துட்டு இதை எதிர்த்து ஒரு ஊர்வலம் போங்க, போராட்டம் பண்ணுங்க, ஒன்றும் பண்ண மாட்டேன்றீங்களே.
கஸ்தூரி பேசினா எதிர்ப்போம்.
அப்போ எல்லாம் போனீங்கல்ல இல்லைங்களா? நான் கேட்குறேன், எனக்கு நாங்கள் வந்து நாங்கள் தெலுங்குர்கள் எங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. அப்புறம் எப்படி சரியாக தெலுங்கு புத்தாண்டு கொண்டாடி தமிழ் புத்தாண்டு நக்கல் பண்ணுற நீ?
தமிழருக்கு தான் புத்தாண்டு கிடையாது, மொழி நாள் கிடையாது, தமிழ்நாடு நாள் கிடையாது.
ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆமாம் ஆமாம்.
அதுவும் இவன்
உங்களுக்கு வந்து சித்திரையில் எப்படிங்க புத்தாண்டு பிறக்கும்னு கேட்குறியா? எவனாவது சைத்திராவில் எப்படி தெலுங்கு புத்தாண்டு பிறக்குதுன்னு கேட்குறியா? குரோதி வந்து தமிழான்னு கேட்குற நீ, தெலுங்கு புத்தாண்டு பேரும் குரோதி தானே. குரோதி தெலுங்கான்னு நீ கேட்க மாட்டேன்ற. அப்போது உனக்கு சுத்தமாக தெரியாது, நான் மக்கு மண்ணு மூட்டை அறிவு கெட்டவன்னா ஓரமாக போயிடு. தமிழர்களை பற்றி பேசுகிறப்ப எங்களுக்கு அத்தனை அறிவும் பொத்துக்கொண்டு வடியுது. எல்லா உலக நியாயமும் பேசுவோம். எங்கள் இனத்தை பற்றி வர்றப்போ நான் பேச மாட்டேன், என் வரலாறு எழுத மாட்டேன், நான் அமைதியாக போயிடுவேன்னா அது என்ன கதை இல்லைங்களா? இப்போ இதுதான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. தமிழர்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இவங்க பேச வர்றாங்கன்னா அவங்கள லாபம் இருக்குது பேச வர்றாங்க. நீ கேட்குறல்ல உனக்கு தான் நஷ்டம்.
நீ தான் முட்டாள்,
ஆமாம், நீ தான் முட்டாள். அப்போ அவங்க அதனால் அவங்கக்கிட்ட போய் சண்டை போடுறதுல எல்லாம் எனக்கு வந்துட்டு தேவையில்லை.
இதில்
அவங்க அதை லாபம் அடைகிறாங்க, அவங்க சொல்கிறாங்க இல்லைங்களா?
நீ முட்டாளாக இருக்க, அதனால அவங்க வியாபாரம் நடக்குது. நீ விழிப்புணர்வு அடையணும்.
அவ்வளோதான் நடக்குது. ஆமாம், அப்போ ரஜினிகாந்த் வந்து சிகரெட் பிடிக்கிறாரு, அவரை பார்த்து நான் சிகரெட் பிடிச்சி கேன்சர் வந்துட்டேன்னா ரஜினிகாந்த் ஒவ்வொரு சிகரெட்டுக்கு இவ்வளோ பணம் வாங்கிட்டு பிடிச்சாரு, நீ என்ன வாங்கிட்டு பிடிச்ச?
நம்ம செய்ய வேண்டியது தமிழர்கள்ட்ட.
இப்போ ரஜினிகாந்த் முட்டலா நீ முட்டலா இல்லைங்களா? அப்போ ரஜினிகாந்த் ரசிகன் நான் அப்படின்னா அதுக்கு நீ கொடுக்குற வேலை. அந்த மாதிரி தான் தமிழர்கள் வந்து திராவிடத்தையும் பின்பற்றுறாங்க, அவங்க பின்பற்றுறாங்க, அவங்களுக்கு லாபம் இருக்குது, அமைச்சராக வர்றாங்க. தமிழ்நாட்டில் வந்து 7% கூட மக்கள் தொகை இல்லாதவர்கள் வந்துட்டு எவ்வளோ அமைச்சராக இருக்கிறாங்க. அமைச்சருடைய உதவியாளராக இருக்கிறவங்கள மிக பெரும்பாலானவங்க அவங்க தான்ட்டு பார்க்குறோம். ஒவ்வொரு துறையிலையும் அவங்களுக்கு தான் வந்து பதவி கிடைக்குது. இடஒதுக்கீடு வரைக்கும் வாங்கிட்டாங்க. அது இல்லாமல் வந்துட்டு மொழி சார்ந்து எவ்வளோ விஷயங்களை வந்து சாதிச்சிட்டாங்க. அவங்க திராவிடத்தை ஆதரிக்கிறாங்க. நீ ஏன் ஆதரிக்கிற? உங்களோட ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எள்ளு தான் கைதுனா எலிபுளுக்கு ஏன் கைது இல்லைங்களா?
ரொம்ப நன்றி mannar mannan நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு.
நன்றி நன்றி நன்றி.